ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, முக்கியமான விஷயம். தள்ளிவிட்டு போய்விட்டாய் என்றால் உன் வீட்டிற்குள் உன்னையே கவனித்து பார்த்து கொண்டிருக்கும் எதிர்மறை சக்திகள் இன்று கொண்டாட்டம் போடும் என் பிள்ளையே. அதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறது. முழுமையாக என்னுடைய வாக்கை கேள் என் பிள்ளையே. வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் உன் வாழ்க்கையை முடிக்கும் அளவுதான் நிற்கிறது. உன்னை சுற்றி நின்று கொண்டிருக்கும் உன் உறவுகளும் சரி, உன் இரத்தத்தில் உருவானதும் சரி, உன் அக்கம் பக்கத்தினருமாக நிற்பதும் சரி, உன் நட்பாக இருப்பதும் சரி, நீ எப்போது கீழே விழுவாய், எழுந்திருக்க முடியாமல் தவிக்கும் அந்த நிலைமையை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறது. உன்னிடம் இருக்கும் விரோதத்தை எப்படி முடிப்பது என்பதை யோசித்து யோசித்து செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் யோசித்து கூட பார்க்க முடியாமல் தவித்து நிற்கிறேன் நான் கூட. அன்பு பிள்ளையே, வாழ்நாட்களில் என்னை போல் யாரும் கஷ்டப்படக்கூடாது என்று நினைக்கும் உனக்கு கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. உன்னால் முடியவில்லை, என்னால் முடியவில்லை என்று பலமுறை நீ கூறியிருப்பதும் எனக்கு தெரியும் என் பிள்ளையே. ஆனால் உன்னிடத்தில் என்னால் நெருங்க முடியவில்லை. ஏன் தெரியுமா? உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறைந்திருக்கிறது. அது உனக்கும் தெரியும். உன் வீட்டில் நடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் நீ பார்த்து கொண்டுதான் நிற்கிறாய். எதிர்மறை சக்திகள் உன் வீட்டிற்குள் இருப்பதால் என்னால் எப்படி நெருங்க முடியும்? வரவேண்டும் என்று நினைத்தாலும் என்னால் வர முடியாத சூழ்நிலையில்தான் உன் வீட்டு வாசற்படியில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். அன்பு பிள்ளையே, இன்று நடக்கப் போகும் ஒரு பெரிய ஆபத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றும் நிலையில் நின்று கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, முக்கியமான கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறாய் என் தங்கமே. இன்று இரவு உனக்கு வரும் ஆபத்தை கொடுத்தே தீருவேன் என்று உன் வீட்டின் தெருமுனையில் நின்று கொண்டிருப்பது யார் தெரியுமா? அது தவிர்க்க முடியாது என்பதை நீ உணருவாயா மாட்டாயா? எதிர்மறை சக்திகள் நிறைந்து கொண்டிருக்கிறது பிள்ளையே. அது உனக்கு விளைவுகளை கொடுப்பது அதிகமாகத்தான் போய்விட்டது என் பிள்ளையே. ஊரடங்கும் நேரம் நீ அடங்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய குறிக்கோள்.
நீ அடங்கிவிட்டாய் என்றால் உன்னிடத்தில் இருக்கும் அத்தனை எதிர்மறை சக்திகளையும் அழித்து விடலாம் என்று நினைக்கிறாயா? இல்லை பிள்ளையே, அது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என் அன்பு பிள்ளையே. முழுமையாக அந்த எதிர்மறை சக்திகளை அழிக்க வேண்டும் என்றாலும் அதுவும் உன் கையில் தான் இருக்கிறது என் பிள்ளையே. உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கும் இந்த துஷ்ட சக்திகள் அழிய வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. படும் கஷ்டங்கள் உன்னோடு முடிய வேண்டும், உன் பிள்ளைகளுக்கும் தொடரக்கூடாது. தாங்கிக் கொள்ளும் மனநிலையில் நீ இருப்பதால் தான் ஒவ்வொரு முறையும் நீ வெற்றியடைந்து அதை தாங்கி வெளியே வருகிறாய். உன் பிள்ளைகளுக்கு இந்த நிலைமையை கொடுத்து விடக்கூடாது என் தங்கமே. அன்பு பிள்ளையே, இந்த சக்திகளிலிருந்து தீய சக்தியை விரட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நானும் காத்திருக்கிறேன். என் சக்தியை நான் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் உன் வாசலில் காத்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் உனக்கு வரும் ஆபத்தை நான் நீக்கிக் கொண்டிருக்கிறேன் என் அன்பு தங்கமே. உன் மூச்சை கூட நிறுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக நிற்கிறது. இன்று இரவும் மிகப்பெரிய ஒரு துரோகத்தை உனக்கு செய்யத்தான் உன் தெருமுனையில் காத்திருக்கிறார்கள். இன்று இரவு உன் செவிகளுக்கு ஒரு சத்தத்தை கேட்க வைப்பேன் பார். ஓட ஓட விரட்டும் சத்தம் உனக்கு கேட்கும் பார். இன்று அந்த சத்தத்தை நீ கேட்டே தீருவாய் என் பிள்ளையே. அப்போதுதான் தெரிந்து கொள்வாய் நான் உனக்காக உன் வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை. தயவு செய்து உன்னிடம் வேண்டுகோள் வைக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. உன் வாசலில் காத்திருக்கும் நான் விரைவில் உன் வீட்டிற்குள் வர வேண்டும். உன் வாசலில் என் கைகளில் வைத்துக் கொண்டு காத்திருக்கிறேன். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வைத்து காத்திருக்கிறேன். என்னை உள்ளே அழைப்பாயா என் பிள்ளையே? இரண்டு மனமாக இருக்காதே, வாங்கலாமா வேண்டாமா என்று. வேண்டாம் என்ற எண்ணத்தை உன் வீட்டிற்குள் இருக்கும் தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றலும் கொடுக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு உடனடியாக இந்த தாயின் ரூபத்தை கொண்ட இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தை வாங்கு. நல்லதை உடனடியாக செய்ய தொடங்க வேண்டும். என் சக்தியை நான் காட்ட வேண்டும். தாமதிக்காதே. ஓம் சக்தி. நன்றி.